நத்தம் கணவாய் யுத்தம் இது வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சில் இந்த நிகழ்ச்சி நடக்குது, மே மாதம். இந்த நிகழ்ச்சியை வரைகிறதுக்காக மேலூர் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து என்னை அணுகுனாங்க. அப்போது நிறையா வந்து வரைகிறப்ப என்னென்னா நிறைய அதுக்கான கண்டென்ட்டெல்லாம் நான் கேட்பேன். அப்போ அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, கலைமணி அம்பலம்னு ஒருத்தர் வந்து அட்வொகேட்டு, அவர் வந்து சென்னையில் ஆவண காப்பகத்துலேருந்து இதெல்லாம் தேடி பிடிச்சி எடுத்திருக்காங்க. அப்போ ஆவண காப்பகத்தின் மூலம் அந்த கிடைச்ச ஆதாரங்களை வச்சு தான் இந்த படத்தை உருவாக்கணும். அப்போது இந்த படம் இந்த ஆவணத்தில் என்ன சொல்லுதுன்னா, முன்னாடி வந்து இப்போ நம்ம மேலூர் வழியாக போகக்கூடிய பாதை வந்து சென்னைக்கு போகிற திருச்சிக்கு போகிற பாதை வந்து அது கிடையாது. எப்படின்னா இப்போ மதுரையிலேருந்து அழகர் கோயில் நத்தம் கணவாய் வழியாக தான் பாதையே இருந்திருக்கு, போக்குவரத்தே அதில் தான் இருந்திருக்கு. அப்போ இதுதான் பாதை. இப்போ திருச்சி சென்னை போகணுன்னா பாதை அதுதான். இப்போ நத்தம் கணவாய்ங்கிறது ஒரு சின்ன ரெண்டு பக்கம் மலை இருக்கும், நடுவில் ஒரு ஒடுங்கிய கல்லும் கரடுமான ஒரு பாதை, அதில் சின்ன ஒரு ஓடை வந்து அதை கடக்கும். அந்த இடம் வந்து இந்த இடத்துல நடந்த நிகழ்ச்சி தான் எனக்கு வந்து வரைய சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த நிகழ்ச்சியில் என்னென்னலாம் நடந்தது அப்படிங்கிறத அந்த நிகழ்ச்சி விரிவாக ஒரு பிரிட்டிஷ்காரன் எழுதுனா ஆவணம். அது நம்ம ஆளுக வேணால் கதை விட்டுருக்கலாம், அந்த பிரிட்டிஷ்காரன் வந்து சரியாக எழுதி பதிவு பண்ணியிருக்காங்க. அது ஆவண காப்பகத்தில் இருந்தது. அதில் எத்தனை வண்டிகள் வந்தது, எ அது என்ன மாதிரி வண்டி, என்னென்ன ஒட்டகம் வந்திருக்கு, யானை வந்திருக்கு, இதெல்லாம் அந்த படைகள் அங்கேருந்து வர்றாங்க. எங்கன்னா திருச்சியிலேருந்து அந்த கர்னல் ஹரான் அப்படின்ற ஒருத்தன் தலைமையில் அந்த படை வருது. நத்தங்கணவாய் வழியாக வந்து மதுரை வர்றாங்க. வர்றப்ப என்ன பண்ணுறாங்க, நிறைய அராஜகம் பண்ணிகிட்டே வர்றாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, அழகர் கோயில் பகுதியை கிட்ட நெருங்குறப்ப அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களாக வழிபடக்கூடிய விக்கிரங்களை என்ன பண்ணிடுறாங்க, சூறையாடி எடுத்து வச்சுக்கிறாங்க. எடுத்து வச்சுக்கிட்டோன்னே அந்த மக்கள்லாம் போய் கேட்குறப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு நீங்கள் பணம் கொடுங்க அப்படின்றாங்க. பணம் கொடுத்தா நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்ட்டு. அப்போ அந்த மக்களுடைய வறுமை சூழல் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவன் ரொம்ப ஆயுதங்களோடு இருக்கான், நிறைய படைபலத்தோடு இருக்கான். அதனால் எதுவுமே அந்த மக்களை எதிர்க்க முடியல. அப்போ என்ன செய்கிறாங்க, அந்த படை வந்து என்ன மதுரையில் போய் தங்கிடுறாங்க. தங்கிட்டு அடுத்து என்ன செய்கிறாங்க, எங்கே போகிறாங்கன்னா திருநெல்வேலியில் பூலித்தேவனை வந்து ஃபை அவங்க கூட ஃபைட் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அங்கே ஃபைட் பண்ணி முடிச்சுட்டு திரும்ப ரிட்டன் வந்து திரும்ப மதுரையில் தங்கியிருக்காங்க. இந்த விஷயம் இந்த ஊருக்குள்ளே இருக்க நம்ம பாதிக்கப்பட்ட அழகர் கோயில் பகுதியில் அந்த நத்தங்கணவாய் பகுதியில் இருக்க மக்களுக்கு பூரா தெரிய வருது, இந்த மாதிரி படை ரிட்டன் வருது அப்படின்னா இவங்கெல்லாம் ஆணையூர் பகுதி, உசிலம்பட்டி பகுதியில் இருக்க ஆணையூர் பகுதியிலேருந்துலாம் அங்கே பேசி இந்த ஊரெல்லாம் கூடி பேசி முடிவு பண்ணி இதை எப்படி அட்டாக் பண்ணலான்னு சொல்லி வல்லாளப்பட்டி இந்த சுற்று வட்டார கிராம அழகர் கோயில் பகுதியில் இருக்க மக்களாக ஒன்று கூடி சேர்ந்து முடிவெடுக்கிறாங்க. அந்த முடிவெடுத்து இவங்க என்னைக்கு ட்ராவல் பண்ணுறாங்கன்ற விஷயத்த, கணவாய் எப்போ கடக்கிறாங்கன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுட்டு இரவு முழுக்க அந்த இண்டு முள் அடர்ந்த முள் மர கா அந்த மலைப்பகுதியில் தங்கியிருக்காங்க ஆயுதங்களோட, வளரி ஈட்டி இந்த மாதிரி பயங்கரமான ஆயுதங்களோடு தங்கியிருக்காங்க. இரவு முழுக்க தங்கி அவங்க அதிகாலையில் வந்து இந்த கடக்கிறாங்க. அந்த முக்கியமான அதிகாரிகள் ஒரு குறிப்பிட்ட பேர் வந்து முன்னாடி கொஞ்சம் தாண்டுறாங்க. இந்த பின்னாடி அந்த போ அந்த தளவாடங்களை ஏற்றிக்கிட்டு போகக்கூடிய வாகனங்கள்லாம் கொஞ்சம் மெதுவாக போயிட்டுருக்கு. யானை, ஒட்டகம் இந்த மாதிரி நிறைய படைகள்லாம் பின்னாடி வந்துருக்காங்க. அந்த முக்கியமான ஆளுக வந்து ஒரு குறிப்பிட்ட ஆளை தாண்ட விட்டுட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த ஓடை பகுதியில் அந்த வண்டி கடக்க போகிற இடத்துல என்ன செய்கிறாங்க, ரெண்டு பக்கம் மேலேருந்து ரெண்டு சைடு உள்ள மலைப்பகுதியிலேருந்து மக்கள் எல்லாம் திரண்டு அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நிலகுலைஞ்சு போயிடுறாங்க. அந்த பிரிட்டிஷார் வந்து ரொம்ப நிலகுலைஞ்சு போயிடுறாங்க. அந்த முன்னாடி தாண்டி போனவன் தப்பிச்சிடறான். ஆனால் இந்த இடத்துல நடந்த சண்டை வந்து பயங்கரமாக நடக்கிறப்போ ஒரு எழுநூற்றம்பது பேருக்கு மேலே இறந்தாக அந்த ஆவணத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ ஏகப்பட்ட பிரிட்டிஷ்காரங்க இறக்குறாங்க. பிரிட்டிஷ் படைக்கு கீழே வேலை பார்த்த வேறு வெளிநாட்டு மக்கள் அவங்களாம் இறக்குறாங்க. அதில் நம்ம மக்களும் கொஞ்சம் இறந்துருக்காங்க. இந்த மாதிரி நிகழ்ச்சி இதை வந்து எப்படி வேணும் அப்படின்றத நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோம். அப்போ நிறையா விஷயத்த யோசித்து அப்போ எப்படி இருந்திருப்பாங்க, அந்த மக்களுடைய காஸ்டியூம்ஸில் எப்படி இருக்கும், அந்த இடம் எப்படி இருந்திருக்கும் அப்படின்ட்டு என்னை அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கே கூட்டு போய் காமிச்சாங்க. இந்த இடத்துல தான் இந்த நிகழ்ச்சி நடந்தது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கே ஒரு வியப்பாக இருந்தது. அந்த இடம் எப்படி இருக்குது, ஏன்னா என்னதான் இருந்தாலும் நம்ம ஒரு கற்பனையாக இருக்கிறத விட அந்த இடத்துக்கு நேராக போய் பார்த்து அந்த மலைகள் அமைப்பு எல்லாமே போய் பார்த்துட்டு வந்து அந்த காட்சியை வரைஞ்சேன். நிறைய காட்சிகளை உருவாக்குவேன். அப்போது நிறையா ரெஃபர் பண்ணி தான் பண்ணேன். அப்போ அந்த பிரிட்டிஷ் காலத்தில் எப்படி அந்த வண்டிகள்லாம் இருந்திருக்கும், எப்படி எல்லாமே நான் கொஞ்சம் ரெஃபர் பண்ணி தான் பண்ணேன். என்னதான் ரெஃபர் பண்ணி அந்த வண்டி வாகனங்கள் இருந்தால் மட்டும் பத்தாது, அந்த மக்களுடைய வேகத்தை வந்து எப்படி காட்டணும், எப்படி கம்போஸ் பண்ணணும் அப்படின்றப்ப அந்த இந்த படத்தை மூணு பார்ட்டாக ஸ்கெட்ச் பண்ணேன். ரஃபாக மூணு பார்ட்டாக ஸ்கெட்ச் பண்ணி சேர்த்து எது எது எப்படி வரணும் எல்லாமே வரணும் அப்படின்னா மூணு பார்ட்டாக சேர்த்து கடைசியில் அதுக்கப்புறம் கம்போஸ் பண்ணேன் நான். இப்போ இதில் இந்த போஸ்லாம் க்ரியேட் பண்ணுறப்ப என்ன பண்ணுவேன்னா, நானாக யோசிப்பேன், அந்த ஈட்டி எறிகிறவர் எப்படி இருக்கணும், அந்த வில்லு எடுத்து விடுறவர் எப்படி இருக்கணும், அப்போ அந்த அந்த கூட்டத்தில் நடக்கிறவங்க எல்லாமே எப்படி இருக்கணும் அப்படின்றப்ப நம்ம கற்பனை பண்ண முடியாது. ஒரு லிமிட்டு தான் கற்பனை பண்ணலாம், ஒரு லிமிட்டுக்கு மேலே கற்பனை பண்ண முடியாது. அப்போ நானே என்ன பண்ணுவேன், ஒரு ஸ்டாண்டில் கேமரா மாட்டி நானே போஸ் கொடுத்துக்கிடுவேன். இந்த மாதிரி எரியிற மாதிரி இப்படி ஒரு கம்பை வச்சுக்கிட்டு இப்படி இது பண்ணுற மாதிரி அப்படிலாம் போஸ் கொடுத்துக்கிட்டு அதை நான் கொஞ்சம் ரெஃபர் பண்ணி பார்த்துக்கிடுவேன். இப்போ இந்த மாதிரிலாம் காட்சியை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக க்ரியேட் பண்ணி வரையணும். இப்போ இந்த படத்தை அதிகமான எனக்கு வந்து அதிக டயம் எடுத்த இந்த படம் இது ரொம்ப வேலை அதிகமாக வாங்குச்சு. ஆனால் நிறையா பேர் சொல்லக்கூடிய படம்னால அதை சரியாக செய்யணுன்றதுனால நிறையா டயம் எடுத்து அதை பண்ணேன். நன்றி.